நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சில கருத்துரைகளை அண்மையில் இலங்கை ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்க யாழ்ப்பாணம் மற்றும் முல்லைத்தீவு போன்ற பிரதேசங்களில் வந்து அடிக்கல்களை நாட்டியிருக்கின்றார். பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களுக்கான பூர்வாங்க வேலைகளை செய்திருக்கின்றார். உதாரணமாக மயிலிட்டி துறைமுகத்தை மூன்றாவது தடவையாக அபிவிருத்தி செய்வதற்கான பணிகளுக்கான பூர்வாங்க வேலைகளை செய்திருக்கின்றார். யாழ்ப்பாணம் Kachcheri யில் யாழ்ப்பாணம் யாழ் அரசாங்க அலுவலகத்தில் பாஸ்போர்ட் அலுவலகத்தை திறந்திருக்கின்றார். இதனை விட Mandaitheevu பகுதியில் சர்வதேச தரம் வாய்ந்த கிரிக்கெட் மைதானத்தை திறந்திருக்கின்றார். யாழ்ப்பாணம் பொது நூலகத்துக்கும் சென்றிருக்கின்றார். இதனை விட ராமலிங்கம் சந்திரசேகர் என்கின்ற மீன்பிடி நீரியல் வளத்துறை அமைச்சரான ராமலிங்கம் சந்திரசேகர் முன்னதாக ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். அதாவது யாழ்ப்பாணத்திற்கு வருகின்ற அனுரா குமார திசாநாயக்க செம்மணியை பார்வையிடுவார் என்று. இது மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புடன் இருந்ததாக கூறுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள், அவர் செம்மணி வீதியை கடந்த செவ்வாய்க்கிழமை கடந்து சென்றிருக்கின்றார். எனவே இந்த பிரச்சனையை அவர் கடத்திவிட்டு சென்றிருக்கின்றார். இதைவிட அந்த பிரச்சனை சம்பந்தமாக அலுவலகங்கள கருத்துரைகளை மட்டும்தான் வழங்கியிருக்கின்றார். எனவே இது மக்களுக்கு மிகுந்த மிகுந்த எதிர்பார்ப்புடன் இருந்த மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தையும் ஒரு கசப்புணர்வையும் ஏற்படுத்தி இருந்தது. இது சம்பந்தமாக பல்வேறு சமூக ஆர்வலர்களாலும் தமிழ் மக்களாலும் உண்மையிலேயே விமர்சனத்துக்குள்ளாகிய ஒரு கருத்தாக காணப்படுகின்றது என்று கூறுகின்ற அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள், உண்மையிலேயே அனுரா குமார திசாநாயக்கா செம்மணி புதைகுழிகளை பார்வையிட்டிருக்க வேண்டும் என்ற கருத்து ஷேரப்பட கூறியிருக்கின்றார். இதைவிட சிங்கள தேசத்தில் எமது மைந்தர்கள் சென்று 200 தொடக்கம் 400க்கு 400 வரை சிங்களவர்களை கொன்று புதைத்துவிட்டு மீண்டும் நாங்கள் அந்த இடத்திற்கு போய் உங்களுக்கு ஒரு பாஸ்போர்ட் அலுவலகம் கட்டித் தருகிறோம், மீன்பிடி துறைமுகத்தை அபிவிருத்தி செய்து தருகின்றோம், சர்வதேச தரத்திலான விளையாட்டரங்கை கட்டித் தருகின்றோம் என்று நாங்கள் ஒரு கல்லை நட்டுவிட்டு வந்தால் அங்கே அந்த சிங்கள மக்கள் உண்மையிலே என்ன செய்வார்கள்? எமது மக்களை மாதிரி கொண்டாடி இருப்பார்களா? எமது சமூக ஊடகங்களில் வருகின்ற கருத்துக்களைப் போல அங்குள்ள சிங்கள சமூக ஊடகங்கள் கருத்து வெளியிட்டிருக்குமா? மாறாக கொதித்தெழுந்திருப்பார்கள் என்ற அந்த கருத்தை கூறுகின்றார் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இலங்கையிலே இலங்கை ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு வந்தது உள்நோக்கம் கொண்டது என்று சொல்லியும், அது எதிர்காலத்தில் வரப்போகின்ற மாகாண சபை தேர்தலை முன்னிறுத்தி அதன் லாபங்களை கருத்தில் கொண்டு ஒரு நாடகம் ஆடியிருக்கின்றார் என்ற கருத்து சேரப்பட சொல்லியிருக்கின்றார். மயிலிட்டி துறைமுகத்தை திறந்து கொண்டிருக்கின்ற அதே வேளையில் அங்கிருந்து மக்கள் எனக்கு குறை சொல்கின்றார்கள், முறைப்பாடு அளிக்கின்றார்கள், என்னிடம் முறையிடுகின்றார்கள், இதை கதைக்க மாட்டீர்களா, இந்திய வந்து இந்த நிலையை பார்க்க மாட்டீர்களா என்று சொல்லி சொல்கின்றார்கள். எனவே மக்களின் உண்மையான சமூக மட்டத்தில் எழுகின்ற உண்மையான வலிகள், உண்மையான பிரச்சனைகள் எனக்கு மட்டும்தான் தெரியும், வேறு எவருக்கும் தெரியாது என்று சொல்லி பல்வேறு பிரச்சனைகள், அதாவது அனுரா குமார திசாநாயக்க இலங்கை ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்திற்கு வந்தது ஒரு உண்மையிலேயே ஒரு ஏமாற்று நாடகமாகவும் ஏமாற்றுகின்ற ஒரு வேலையாகவும் அரசியல் நோக்கம் கொண்டதாகவும், அதாவது சுயலாபம் கொண்டதாகவும், தமிழ் மக்களுக்கு எந்தவித சமூக பொருளாதார அபிவிருத்தியை நோக்கமாக கொண்டதாக அமையவில்லை என்று சொல்லியும், உண்மையான பிரச்சனைகளை அவர் தீர்க்க வேண்டுமாக இருந்தால் இங்கே அரசியல் பிரச்சனை தீர்க்க வேண்டும், மக்களுடைய நிரந்தரமான அரசியல் தீர்வு ஒன்று வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லியும் கூறுகின்றார். இதே வேளையில் யாழ்ப்பாண மக்களை அவர் முட்டாளாக்கி விட்டார்கள் என்று சொல்லியும், நீங்கள் முட்டாள்கள் தானே என்று சொல்லி அவர் நினைத்திருக்கின்றார் என்று சொல்லியும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மக்கள் மீது குறை கூறுகின்றார். எனவே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய மன வேதனைகளையும் மன அழுத்த மன வேதனைகளையும் மன அந்த வெறுப்புகளையும் மக்கள் சிந்தித்து செயலாற்ற தவறிவிட்டார்கள் என்று சொல்லியும், மக்களுக்கு உண்மையிலேயே மண்டைக்குள் மூளை இருக்கின்றதா என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கேட்கின்றார். யாழ்ப்பாணத்தில் உள்ள மக்கள் படித்தவர்கள், படித்த முட்டாள்களாக்கிவிட்டு உண்மையிலேயே அனுரா குமார திசாநாயக்கா சென்றிருக்கின்றார் என்று சொல்லி கூறுகின்றார். இப்பொழுது மக்கள் இதன் பின்னர் மக்கள் இதைவிட சமூக ஊடகங்கள் மீதும் ஒரு வெறுப்புணர்வை கொட்டியிருக்கின்றார். சமூக ஊடகங்கள் மிகைப்படுத்தி கூறியிருக்கின்றன. எனவே இங்குள்ள பிரச்சினைகளை சமூக பொருளாதார கலாச்சார பிரச்சினைகளை கருத்தில் கொள்ளாது அனுரா குமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்துக்கு வந்தது மிகைப்படுத்தப்பட்டிருக்கின்றது என்று சொல்லியும், உண்மையிலேயே இது ஒரு படித்தவர்களுக்கான உண்மையான வேலையா என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மனம் விரும்புகின்றார். இதைவிட யாழ்ப்பாணத்து மக்கள் தற்போது எதிர்வருகின்ற காலத்தில் சிங்கள கட்சிகளுக்கு வாக்களிப்பார்கள். வாக்களித்துவிட்டு மீண்டும் என்னிடம்தான் முறையிடுவார்கள், என்னிடம்தான் அவர்கள் கேள்வி கேட்பார்கள். இந்த பிரச்சனையை மருத்துவர் டாக்டர் இந்த பிரச்சனையை கதைக்க மாட்டீர்களா என்று சொல்லி மீண்டும் என்னிடம்தான் வருவார்கள். எனவே இதனை நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பல்வேறு கருத்துக்களை கூறுகின்றார். இது சம்பந்தமான ஒரு விரிவான காணொலியை நாங்கள் பார்க்க போகின்றோம். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள்.
எதிர்வரும் மாகாண சபை தேர்தலை முன்னிறுத்தி அதனுடைய நோக்கங்களை அடிப்படையாக வைத்து காய்களை நகர்த்தி இருக்கின்றார் இலங்கை ஜனாதிபதி மாண்புமிகு அனுரா குமார திசாநாயக்கா. எனவே இவர் ஒரு நாடகத்தை தான் ஆடியிருக்கின்றார். தற்போது யாழ்ப்பாணத்துக்கு வந்து யாழ்ப்பாண மக்களுக்கான அபிவிருத்தி திட்டங்கள் என்ற அந்த போர்வையில் ஒரு எதிர்காலத்தினுடைய தமது அரசியல் லாபங்களை கருதி எதிர்காலத்தில் நடக்கப் போகின்ற மாகாண சபை தேர்தலுக்கான ஒரு முன்னாயத்த வேலைகளாக வாக்கு வங்கிகளை நிரப்புவதற்கான ஒரு செயற்பாடாகத்தான் அனுரா குமார திசாநாயக்கா யாழ் மாவட்டத்துக்கு வந்திருக்கின்றார். எனவே இப்போ யாழ்ப்பாணத்துக்கு வந்த அனுரா குமார திசாநாயக்கா அபிவிருத்தி பணி என்ற பெயரில் அடிக்கற்களை நாட்டியிருக்கின்றார் மற்றும் அங்குரார்ப்பண வேலைகளை செய்திருக்கின்றார். யாழ்ப்பாணம் Kachcheri, யாழ்ப்பாணம் அரசாங்க அலுவலகத்தில் ஒரு அலுவலகத்தை திறந்திருக்கின்றார். குடிவரவு குடியகல்வு மற்றும் பாஸ்போர்ட் அலுவலகத்தை திறந்திருக்கின்றார். மற்றும் Mandaitheevu இல் சர்வதேச தரம் வாய்ந்த கிரிக்கெட் மைதானத்தை திறந்திருக்கின்றார். மயிலிட்டி துறைமுகத்திற்கு மூன்றாவது தடவையான அபிவிருத்தி வேலைகளுக்கு கற்களை நாட்டியிருக்கின்றார். எனவே இந்த வேலைகளை ஆரம்பித்திருப்பதன் மூலம் அனுரா குமார திசாநாயக்க நாட்டு மக்களுக்கு என்னத்தை செய்திருக்கின்றார் என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. எமது மக்களினுடைய முட்டாள்தனத்தை மீண்டும் நாங்கள் ஒரு முறை திரும்பி பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகின்றது. அரசாங்கம் இந்த மக்களினுடைய முட்டாள்தனத்தை நிரூபித்திருக்கின்றது என்று கூறுகின்ற ராமநாதன் அர்ச்சுனா என்று கூறுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா, எனவே எமது சமூகத்தை திருத்த முடியாது என்று சொல்லியும் எமது சமூகத்தை திருத்துவதற்கு எமது சமூகம் திருந்த மாட்டாத சமூகம் என்று சொல்லியும் தமிழ் சமூகத்தை மீண்டும் ஒரு முறை அரசாங்கம் முட்டாளாக்கி இருக்கின்றது என்று சொல்லியும் அவர் தன்னுடைய கருத்தை கூறியிருக்கின்றார். தமிழ் சமூகத்தினுடைய வரலாற்று காயங்கள் மற்றும் வடுக்கள், மாறாத வேதனைகள், மன துயரங்கள் மற்றும் இங்குள்ள சமூக பொருளாதார அரசியல் ரீதியான ஆழமான தாக்கங்களை செலுத்தி வருகின்றது. எனவே இந்த நிலையில இவற்றுக்கான அடிப்படை பிரச்சனைகள் எங்கோ இருக்கின்றன என்று சொல்கின்ற அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள், வெறுமனையே கற்களை நாட்டிவிட்டு போதால் எமது மக்களினுடைய காயங்கள் மற்றும் வடுக்கள் மற்றும் அரசியல் சமூக பொருளாதார பிரச்சனைகள் ஆழமாகி வேரூன்றி இருக்கின்ற இங்கே பிரச்சனைகளுக்கு இவை தீர்வு தருமா என்று சொல்லி சிந்திக்க வேண்டியிருக்கின்றது என்று சொல்லி நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் என்ற கருத்து சாரப்பட கூறுகின்றார். செம்மணி, அதாவது செம்மணி பிரச்சனை தற்போது பூதாகாரமாக வந்திருக்கின்றது. வடக்கு கிழக்கில் பல்வேறு புதைகுழிகள் தோண்டப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றன.
செம்மணி புதைக்குழியில் 200க்கு மேற்பட்ட தமிழ் மக்கள் புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதே வேளையில் காணாமல் ஆக்கப்பட்ட பல்லாயிரக்கணக்கான உறவுகள் இங்கே பெரும் கொந்தளிப்பில் இருக்கின்றார்கள், மனவேதனைகளில் இருக்கின்றார்கள். தற்போது செம்மணியில் புதைக்கப்பட்ட 200க்கும் மேற்பட்ட அந்த மனித உடல்கள் இவ்வாறு காணாமலாக்கப்பட்டவர்களினுடைய உடல்களாக இருக்கலாமோ என்று சொல்லி தற்போது இங்கே ஒரு பெரிய சமூக பதட்டம் ஒன்று காணப்படுகின்றது. எனவே இந்த பதட்டத்தை ஏற்படுத்தியவர்கள் யார்? ஆகவே காணாமல் போனவர்கள் இவ்வாறு செம்மணி போன்ற புதைகுழிகளில் புதைக்கப்பட்டிருப்பார்கள் என்று சொல்லி மக்கள் மிகுந்த மனப்பதட்டத்துடன் காணப்படுகின்றார்கள். எனவே இந்த நிலையில் தற்போது உலகளாவிய ரீதியில் சர்வதேச மட்டத்தில் இலங்கை அரசாங்கத்திற்கு ஒரு பெரிய நெருக்கடிகளும் ஒரு நெருக்கு வாரங்களும் ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இலங்கை அரசாங்கத்திற்கு இந்த நெருக்கு வாரங்களில் இருந்து தப்புவதற்காக இலங்கை அரசாங்கம் இந்த நெருக்கு வாரங்களிலிருந்து தாம் தப்பி பிழைப்பதற்காக சர்வதேச ரீதியில் இதன் தாக்கம் முழுமையாக உணரப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த பிரச்சனைகளை அரசு இப்பொழுது முகம் கொடுக்கின்றது. தற்போது செம்மணி புதைக்குழியில், அதாவது சர்வதேச செம்மணி புதைகுழி சம்பந்தமாக சர்வதேச ரீதியில் ஐநா ஆணையாளர் தற்போது ஒரு அறிக்கையை விட்டிருக்கின்றார். அந்த அறிக்கையில் இலங்கை அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும் என்று சொல்லியும் பல்வேறு அந்த பொறுப்பு கூற வேண்டும் என்று சொல்லி அழுத்தத்தை கொடுத்திருக்கின்றார். எதிர்வரும் நாட்களில் ஐநா சபையில் அரசுக்கு எதிரான பாரிய மிகப்பெரிய தீர்மானங்கள் முன்வைக்கப்படலாம். எனவே இந்த தீர்மானங்களை அரசு முகம் கொடுக்க முடியாமல் மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு ஆளாகும். எனவே இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக அனுரா குமார திசாநாயக்க யாழ் மக்களை திருப்திப்படுத்துவதற்காக யாழ்ப்பாணத்துக்கான விஜயத்தை மேற்கொண்டிருக்கின்றார் என்ற கருத்து சாரப்பட நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். சமூகத்தில் ஏற்பட்டிருக்கின்ற பதட்டம், அவற்றிலிருந்து மக்கள் விடுபடாமல் இருக்கின்றமை, எதிர்காலத்தினுடைய அரசியல் செயற்பாடுகள், அரசியல் உரிமைகள் என்பன கேள்விக்குறியாக இருக்கின்றது. குறிப்பாக ஒருங்கிணைந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய செயற்பாடு எவ்வாறு இதற்கு இருக்கப் போகிறது என்ற பதட்டத்தை எமது தமிழ் மக்களினுடைய மனத்திலே பதட்டத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதாவது ஐநா சபையில் அரசியல், அதாவது அரசுக்கு எதிராக ஒரு தீர்மானம் கொண்டு வந்தால் வந்து விடுவார்களோ என்ற பதற்றத்தில் ஒரு கல்லை இங்கு கொண்டு வந்து நட்டுவிட்டு சென்றிருக்கின்றார் அனுரா குமார திசாநாயக்கா. ஆகவே இவர்களுடைய இந்த வேலை திட்டங்களை பார்க்கின்ற போது முழுக்க முழுக்க அரசியல் நாடகங்களாகவும் எதிர்காலத்தினுடைய மாகாண சபை தேர்தலை இலக்கு வைத்த செயற்பாடுகளாகவும் மக்களின் வாக்குகளை தம்பக்கம் திருப்புவதற்காகவும் ஒரு செயற்பாடாகத்தான் நான் பார்க்கின்றேன் என்று சொல்லி என்ற கருத்தை சாரப்பட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கருத்து வெளியிட்டிருக்கின்றார். மேலும் இங்குள்ள யாழ்ப்பாண மக்கள் படித்தவர்கள் படித்த சமூகத்தையே ஏமாற்றிவிட்டு சென்றிருக்கின்றார். எனவே நீங்கள் ஒரு படித்த முட்டாள்கள் என்ற கருத்தை அனுரா குமார திசாநாயக்க எமது மக்களுக்கு சூட்டிவிட்டு சென்றிருக்கின்றார் என்ற கருத்து சாரப்பட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய கருத்தை நிரூபித்து தன்னுடைய கருத்தை அழுத்தம் திருத்தமாக கூறுகின்றார். இதனை புரிந்து கொள்ளாமல் வடபுலத்து மக்கள், அதாவது படித்த சமூகம், சமூக ஊடகங்களை நடத்துகின்றவர்கள், சமூக ஊடகவியலாளர்கள், வடக்கிலே மிகப்பெரிய அரசியல் பொருளாதார மாற்றம் நிகழப்போகின்றது, அதை கட்டிவிட்டார்கள், இதை திறந்து விட்டார்கள், துறைமுகத்தை திறந்து விட்டார்கள் என்று சொல்லி எல்லாம் கருத்துக்களை வெளிப்படுத்துகின்றார்கள். எனவே இந்த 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 சிந்தனை எவ்வாறு இருக்கின்றது என்று சொல்லி நீங்கள் உங்களையே மதிப்பீடு செய்ய வேண்டும் என்று சொல்லி கூறுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சமூக ஊடகங்களில் கருத்து வெளிப்படுத்துவதை பார்க்கின்ற போது உண்மையிலேயே இந்த நாடு இன்னும் மிகப்பெரிய அதள பாதாளத்திற்கு செல்கின்றது போன்ற ஒரு நிலைப்பாட்டைத்தான் காணப்படுகிறதாக அரசியல் ஆய்வாளர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கருத்து கூறுகின்றார்கள். வடக்கில் உருவாக்கப்பட்ட பாஸ்போர்ட் அலுவலகம் இங்குள்ள வறண்ட மக்களினுடைய இங்குள்ள வறண்ட வாழ்க்கையை குளிர்விக்க போதுமானதா, காயங்களை ஆற்றுமா மற்றும் சமூக பொருளாதார பிரச்சனைகளை தீர்க்குமா, மக்களிடமிருந்த பதற்றத்தை தீர்க்குமா? செம்மணி போன்ற மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு புதைகுழிகளை உருவாக்கியவர்கள் யார்? இவற்றுக்கான விடைகள் காணப்படுமா? எனவே இங்கே வடக்கில் உருவாக்கப்பட்ட இந்த பாஸ்போர்ட் அலுவலகம் எமது மக்களின் பிரச்சனைகள் காயங்களை ஆற்றுவதற்கு போதுமான தீர்வாக அமைய மாட்டாது. பல்லாயிரக்கணக்கான மக்களை கொன்றொழித்தார்கள், இதற்கு விடை தருமா போன்ற கேள்விகளை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அடுக்கிக் கொண்டே செல்கின்றார். எனவே இந்த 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 செயற்பாடுகளை நாங்கள் பார்க்கின்ற போது எமது காயங்களை, வடுக்களை, எமது இந்த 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 மண்ணில் ஏற்படுத்தப்பட்ட தற்போதைய பதட்டத்தை, தற்போது தீர்க்கப்படாமல் இருக்கின்ற செம்மணி போன்ற மனித புதைகுழிகள் சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய மாதிரியான விடைகளுக்கு பதில் தருமா என்றது ஒரு கேள்விக்குறியாக காணப்படுகின்றது. எனவே தற்போதைய அரசாங்கத்தினுடைய அனுரா குமார திசாநாயக்க வடபுலத்திற்கு வந்து கற்களை நாட்டி சென்று விட்டமை பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடியவையாக இருக்குமா என்பதை நீங்களே யோசித்து பாருங்கள், நீங்களே சிந்தித்து பாருங்கள். எமது மக்களை வகை தொகையின்றி கொன்றொழித்துவிட்டு யாழ்ப்பாணத்துக்கு வந்து அபிவிருத்தி திட்டங்களுக்கான கற்களை நாட்டுகின்றார்கள். இதே போலதான் முன்னாள் ஜனாதிபதிகளும் செய்தார்கள். மைத்திரி கூட இவ்வாறே தான் கற்களை நாட்டி வைத்தார். எனவே இவற்றுக்கான பிரச்சனைகளை அவர்களால் தீர்க்கப்பட்டனவா என்று நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மனம் விரும்புகின்றார். எனினும் பழைய காயங்கள், உயிரிழப்புகள் மற்றும் நியாயமான பதட்டங்களை உள்ளடக்கிய தீர்வுகளுக்கு எந்த விடையும் தராது. சமூகத்தில் எழுந்துள்ள கேள்விகள் மன வருத்தத்தை ஏற்படுத்துகின்றன. எனவே தற்போதைய சமூகத்தில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த பிரச்சனைகளை நான் சீர்தூக்கி பார்க்கின்ற போது மிகுந்த கவலை அடைகின்றேன். யாரால் காயப்படுத்தப்பட்டார்கள், யாரால் கொன்றொழிக்கப்பட்டார்கள், யாரால் புதைகுழிகள் உருவாக்கப்பட்டன, யாரால் புதைக்கப்பட்டார்கள் என்ற கேள்விகளுக்கு அரசியல் தளத்திலிருந்து எந்த பதிலும் இல்லை, எந்த பதிலும் கிடைக்கவில்லை. மக்கள் இன்னும் அறியாமையில் இருக்கின்றார்கள். எமது யாழ்ப்பாண மக்களினுடைய அறியாமை காரணமாக இந்த பிரச்சனைகளுக்கு தற்போது தீர்வு காண முடியாத நிலை காணப்படுகின்றது. யார் புதைத்தார்கள், யார் தற்போது கார்பெட் ரோட் போட்டு அதன் வழியே வருகின்றார்கள் போன்றவற்றுக்கு நீங்களே விடைகளை காணுங்கள். நீங்களே இந்த விடைகளை நீங்களே சிந்தித்து இவற்றுக்கான விடைகளை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். ஒரு அரசின் செயற்பாடு மக்களுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்க வேண்டும். எனவே ஆனால் தனிநபர் ஆர்வம், அரசாங்கத்தினுடைய அடக்குமுறைகள் என்பன புதிய பதட்டங்களையும் தேவையற்ற சமூக பிரச்சனைகளையும் ஏற்படுத்துகின்றன. அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மிகவும் ஒரு முக்கியமான ஒரு கேள்வியை கேட்டிருக்கின்றார். அந்த கேள்வி இதுதான். சிங்கள மண்ணில் எமது மைந்தர்கள் போய் 200 தொடக்கம் 400 வரையான பொதுமக்களை கொன்று புதைத்துவிட்டு மீண்டும் ஒரு முறை அந்த மண்ணிற்கு போய் நாங்கள் ஒரு பாஸ்போர்ட் அலுவலகத்தை திறந்து தருகின்றோம், ஒரு சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தை திறந்து தருகின்றோம், ஒரு துறைமுகத்தை அபிவிருத்தி செய்து தருகின்றோம் என்று சொல்லி நீங்கள் ஒரு கல்லை நாட்டிவிட்டு வந்திருந்தால் அங்குள்ள சமூக ஊடகங்கள் உங்களை எவ்வாறு எழுதியிருக்கும், அங்குள்ள சிங்கள மக்கள் எவ்வாறு கொதித்தெழுந்திருப்பார்கள். எனவேதான் நாங்கள் படித்த முட்டாள்கள். இந்த அபிவிருத்தி பணிகள் எமது அடிப்படை பிரச்சனைகளுக்கு தீர்வு தர மாட்டாது. தற்காலிக தீர்வுகளாக இருந்தாலும் எமது நீண்டகால மற்றும் இங்குள்ள நீண்டகால பதட்டங்கள் மற்றும் மக்களுடைய மனங்களில் இருக்கின்ற அந்த தேவையற்ற வேதனைகளுக்கு தீர்வு காணப்பட மாட்டாது. எனவே யாழ்ப்பாண மக்களுக்கு மூளை தேவை. எமது மக்களுக்கு மூளை ஒன்று இருந்திருந்தால், மண்டையோட்டுக்குள்ள மூளை ஒன்று இருந்திருந்தால் அதனை பாவிக்க வேண்டும். எமது மக்கள் அதனை பாவிக்க வேண்டுமாக இருந்தால் சிந்திக்க வேண்டும். எவ்வாறு சிந்திக்க தெரியாத எமது யாழ்ப்பாண சமூகத்தை மீண்டும் ஒரு முறை ஒரு அரசாங்கத்தினுடைய ஜனாதிபதி ஏமாற்றிவிட்டு சென்றிருக்கின்றார். சமூக நலன்களினுடைய சார்ந்ததாக பிரச்சனைகள் இருக்க வேண்டும். சமூக நலன் சார்ந்ததாக அபிவிருத்தி திட்டங்கள் இருக்க வேண்டும். பிரச்சனைகளில் சிலவற்றை நாங்கள் எல்லாவற்றையும் சமூக நலன் சார்ந்தது என்று எடுத்துக்கொள்ளாமல் சிலவற்றை சமூக நலன் சார்ந்த பிரச்சனைகளாக நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். மயிலிட்டி துறைமுகம், பாஸ்போர்ட் அலுவலகம் சில வேளைகளில் சமூக நலன் சார்புக்கு அப்பாற்பட்டவையாக இருக்க வேண்டும். அடுத்த தடவை எமது முட்டாள் சமூகம் சிங்கள அரசாங்கத்திற்கு வாக்களிப்பார்கள். அவர்களை வெற்றி பெறச் செய்வார்கள். அவர்கள் வெற்றி பெற்ற பின்னர் செம்மணி ஒரு செவிவழி கதை என்று சொல்லியும் ஒரு காது வழியாக கேட்கப்பட்ட கதை என்றும் அந்த கதையை முடித்து விடுவார்கள். இந்த செம்மணி பிரச்சனைகளுக்கு சர்வதேச விசாரணைகள் நடத்த முடியாது என்று சொல்லி கையை விரித்து விடுவார்கள். எமது மக்கள் காலத்திற்கு காலம் இவ்வாறு தான் ஏமாற்றப்பட்டு வருகின்றார்கள் என்று சொல்லி நாடாளுமன்ற உறுப்பினர் மிகுந்த கவலையை வெளிப்படுத்துகின்றார். செம்மணி பிரச்சனைகளுக்காக அதனை சார்ந்திருந்தவர்களுக்காக அரசாங்கம் செம்மணி பிரச்சனைகளுக்காக சந்திரிகா அரசாங்கத்தை அனுரா அரசாங்கம் கைது செய்ய முடியுமா? முல்லைத்தீவில் வகைத்தொகையின்றி கொன்றொழித்தார்கள், இதற்காக நாமல் ராஜபக்சவை கைது செய்ய முடியுமா? ஏன் மஹிந்த ராஜபக்சவை கைது செய்ய முடியுமா? ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக மைத்திரிபால சிறிசேனவை கைது செய்ய முடியுமா என்று சொல்லி ஒரு நியாயமான கேள்விகளை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். அனுரா குமார திசாநாயக்க மயிலிட்டி துறைமுகத்தை திறந்து வைத்துக் கொண்டிருக்கின்ற அதே சமயத்தில் அங்கிருந்து மக்கள் தங்களுடைய குறைகளை எனக்கு தெரிவிக்கின்றார்கள். எனக்குத்தான் மக்களுடைய சமூக பொருளாதார பிரச்சனைகளை தெரியும். அங்குள்ள சமூக பிரச்சனைகள் தீர்க்கப்படவில்லை. எனவே சமூக பிரச்சனைகள் தீர்க்காமல் மயிலிட்டியில் கல்லை நட்டுவிட்டு வருவது உண்மையிலேயே எந்த ஒரு அபிவிருத்தியையும் சார்ந்ததாக நாங்கள் கருத முடியாது என்று சொல்லி நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய உண்மையான நிலைப்பாட்டை வெளிப்படுத்துகின்றார். உங்களுக்கு அபிவிருத்தியை செய்து தருகின்றோம் மற்றும் மாகாண சபைகளை தருகின்றோம் என்பார்கள். ஆனால் எல்லாவற்றையும் செய்துவிட்டு இவர்கள் போன பிறகு மக்கள் என்னிடம்தான் குறை கூறுவார்கள். எனக்குத்தான் மக்கள் தங்களுடைய குறைகளை தீர்க்குமாறு கூறுவார்கள். மருத்துவர் இந்த பிரச்சனை வந்து கதைக்க மாட்டீர்களோ என்று கூறுவார்கள். எனவே எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். மக்களுக்கு தெளிவான ஒரு கருத்தை சொல்ல வருகின்றார் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். மக்களுக்கான ஒரு தெளிவான கருத்தை சொல்ல வருகின்றார். நீங்கள் சிந்திக்க கற்றுக்கொள்ளுங்கள், கற்ற சமூகமாக இருந்து கொள்ளுங்கள். எங்களை எவரும் ஏமாற்ற முற்பட்டால் அவற்றுக்கான விளைவுகளை நீங்களே சிந்தித்து பதிலடியாக கொடுங்கள் என்ற அர்த்தப்பட அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த குறைகளை நீங்கள் இப்பொழுது எழுதி வையுங்கள் என்று சொல்லி தன்னுடைய அந்த கருத்தை தெளிவாக விளங்கப்படுத்துகின்றார். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இந்த பிரச்சனைகள் எதிர்காலத்தில் வரலாம், எனவே நீங்கள் எழுதி வைத்தால் தான் இது நினைவில் இருக்கும் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வடமாகாணத்திற்கான, அதாவது வடக்குக்கான அன்று இலங்கை ஜனாதிபதியினுடைய வடக்குக்கான பயணம் சம்பந்தமான தன்னுடைய விமர்சனங்களை திட்ட தெளிவாக விளங்கப்படுத்தியிருக்கின்றார் என்று கூறினால் மிகையாகாது.